Hello எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரி. அதனால எல்லாம் நாங்கள் வீட்டில் பயங்கரமாக சாமி கும்பிடுவோம். நல்லா பயிர்கள்லாம் நிறைய வேக வச்சு சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி நானும் எங்கள் மாமியார் சேர்ந்து வெளியில் வந்து கோலம் போடலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். கோலம் நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா?
சரிங்களா?
வீடியோ எடுக்க ஆள் இல்லைங்க, அதான் நானே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரரும் என் பையனும் வந்து வெள்ளியங்கிரிக்கு தானே போயிருக்காங்க, வெள்ளியங்கிரிக்கு போயிருக்காங்க.
வெள்ளியங்கிரி கோயில் போயிருக்காங்க.
அவங்களையும் வீடியோ எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோவும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். எடுக்கிறாங்களா என்னென்னு தெரியல. எல்லாம் ஃபோன் பண்ணால் டவர் இல்லை, ஃபோனே போக மாட்டேங்குது. அதனால நானே வீடியோ எடுத்து நானும் எங்கள் மாமியாரும் கோலம் போடலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
போடுறோம் பாருங்க.
எத்தனை புள்ளிமா? ஏழு புள்ளியா?
ஏழு புள்ளி நேர் புள்ளி அஞ்சு
ஆ, ஏழு புள்ளி நேர் புள்ளி அஞ்சாங்க.
அஞ்சு அப்புறம் மூணு நேர் புள்ளி ஒன்று.
ஒன்றோட நிப்பாட்டிடணும். அதே மாதிரி நீங்கள் இந்த பக்கமும் வச்சுக்கிறணும். நான் கோலம் போட்டு பார்த்துருக்கீங்களா? எனக்கும் கோலம் வரைய தெரியும். ஆனால் என்ன கொஞ்சம் வந்து அழகாக இல்லாமல் அந்த இப்படி கோடு வந்து எனக்கு நல்லாவே வராதுங்க. அதாங்க பிரச்சனை. இல்லைன்னா நானும் சூப்பராக கோலம் போடுவேன் தெரியுமா? ஆமாங்க, செம்மையாக கோலம் போடுவேன். ம் பழகிட்டுருக்கேன் நான். இன்னும் நல்லா அழகாக வரைகிறதுக்கு பழகிட்டுருக்கேன். ஒரு நாளைக்கு நானே வரைஞ்சி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ம் சரியா? ஆமாம், இதுவும் அழகாதாம்மா இருக்குது. பார்த்தீங்களா, நானும் வந்து கலர் போடுறேன். கலர் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறமா நான் வீடியோக்குள்ளே வரேன், சரியா? ஏன்னா இந்த கையில் வர மாட்டேங்குது. அந்த பச்சை கலர்லாம் நான் தான்ப்பா வரைஞ்சேன். இங்கே பாருங்கள், இதோ இந்த பச்சைக்கு நான் தான் கலர் கொடுத்தேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னைக்கு சிவன் ராத்திரினால இந்த மாதிரி வரைகிறோம். பார்த்தீங்களா, அழகா இருக்குல்ல? எப்படிம்மா இவ்வளோ திறமையாக வரைகிறீங்க? அம்மா ஒரு அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கம்மா.
ஹாய்.
கடவுள் கொடுத்தது எனக்கு இந்த கோலம் போடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த கோலத்தை பார்த்து ரசனையாக ரசிக்கிறேன். நீங்களும் இதே போல் கோலம் கோலம் போட்டு சந்தோஷமாக இருங்க.
அவங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த கலை இந்த கோலம் போடுறதான். அவ்வளோ விரும்பி கோலம் வரைவாங்களாம்.
கோலம் ஆமாம், கோலம் போட்டேனாலே போதும், என்னையவே நான் மறந்துடுவேன்.
நிம்மதியாக இருக்காங்க.
இது எப்படி இருக்குது அப்படின்னு ரசிப்பேன்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. பாட்டு தெரியலங்க. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த அம்மாவுக்கு, இந்த மகாலட்சுமிக்கு குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சோம்னா அவ்வளோ.
இது இது வந்து பார்வதி.
பார்வதி பரமேஸ்வரன்.
ஆமாம், நீங்கள் மகாலட்சுமின்னு சொல்லி அவங்களே அண்ணன் தங்கச்சி இல்லை.
ஆ ஆ பார்வதி
எப்போ ஆமாம், எப்போ கோலம் போட்டாலும் பார்த்துக்கங்க, எங்கள் வீட்டில் மாமியார் மஞ்சள் குங்குமம் வைக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்களும் வைங்க, மங்களகரமாக இருக்கும்.
மங்களகரமாக இருங்க.
கோலம் போட்டு விளக்கு வச்சாச்சு. எப்படி நிற்கிறாங்க பாருங்க கோலத்தை வரைஞ்சிட்டு.
சந்தோஷமா இருக்கு.
கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? அழகா இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்கு. கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இன்னைக்கு சிவன் ராத்திரி, எல்லாரும் நல்லா சாமி கும்பிடுங்க. அம்மா இன்னைக்கு சிவன் ராத்திரி பயிரெலாம் எங்கள் வீட்டில் பயிரெல்லாம் வேக வச்சுருக்காங்க.
எல்லாமே வேக வச்சு
வேக வச்சு சாமி கும்பிட்றோம். அதே மாதிரி நீங்களும் பயிரெல்லாம் வேக வச்சு நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, சரியா?
வச்சு சாமி சாமி கும்பிட்டு
இன்னைக்கு சிவன் ராத்திரி. நாங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணு முழிப்போம். வருஷம் வருஷம் முன்னாடிலாம் நாடகத்துக்கு போவேல நான் வந்து நாடகத்துக்கு தூங்க மாட்டேன். இப்போ அதுக்கப்புறம் இப்போ கோயிலுக்கு போயிட்டு கண்ணு முழிப்போம். இன்றைக்கி நாங்கள் ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். அதனால தான் இந்த அளவுக்கு நாங்கள் இப்படிலாம் கோலம் போட்டு சாமி கும்பிட்டு கிளம்புறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மறக்காமல் எங்கள் லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப் நல்லா சொல்லுங்கம்மா, எங்கள் லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லார்ட்டையும் சொல்லி பார்க்க சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பார்க்க சொல்லுங்க. பாய்.
பாய்.